பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மருத்துவ உலகத்துல ஒரு மிக உன்னதமான தினம் அப்படின்னு வருங்காலத்துல கண்டிப்பா கொண்டாடப்படும் அப்படின்னு இப்ப இருக்கிற நியூஸ் தெரிவிக்குது. இந்த நியூஸ் என்ன அப்படின்னா, ரஷ்யால வந்து கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அதாவது மருந்து கிடையாது, cancer ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு ஒரு வேக்சின் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதன் மூலமாக அந்த யார் யாருக்கெல்லாம் cancer ஏற்கனவே இருக்கோ அது வந்து கியூர் ஆகும், அது அதில் வந்து அவங்க சரியாயிடுவாங்க அப்படின்ற ஒரு செய்தியை வந்திருக்கு. ரொம்ப நாள் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க இதை. இதை வந்து யார் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த வேக்சினை ஆண்ட்ரி கேப்ரின், இவர் வந்து டைரக்டர். எதனுடைய டைரக்டர் அப்படின்னாக்கா radiology medical research centre, okay, Russian ministry of health, அதில் இவர் வந்து டைரக்டர். ஸோ ஆண்ட்ரி கேப்ரின்ஸ் வந்து இந்த செய்தியை எல்லா செய்தியாளர்களுடைய மீட்டிங் போது சொல்லியிருக்காரு, எடுத்து சொல்லியிருக்காரு. இதை கூட அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, நாங்கள் வந்து ஒரு புது விதமான இதை கண்டுபிடிச்சோம். அதாவது எம்ஆர்என்ஏ அப்படின்னு, அதாவது நம்ம பாடியில வந்து ஆர்என்ஏ டிஎன்ஏன்னு ரெண்டு இருக்கு. டிஎன்ஏங்கிறது டிஆக்சி ரிபோ நியூக்ளிக் ஆசிட், அதுதான் வந்து ஒரு மதர் போர்டு மாதிரி நம்ம செல்லுக்குள்ள இருக்கிறது. அதுதான் எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுக்கும், இதை செய், இடே, அதை பண்ணு, இதை பண்ணுன்ற மாதிரி இருக்கும். அது கெட்டு போச்சுன்னா பிரச்சனை இல்லை, அது சொல்றத செல்லு கேட்காட்டாலும் பிரச்சனை. இப்ப வரோம் பாருங்க. சரி, இந்த ஆர்என்ஏ அப்படின்னு ரிபோ நியூக்ளியர் ஆசிட்னு வரும். அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு எம் சேர்த்துக்கிட்டீங்கன்னாக்க மெசஞ்சர் ரிபோ நியூக்ளிக் ஆசிட் அப்படின்னு வரும். இது மூலமா ஒரு வேக்சின், புதிய வேக்சின் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கோம், மிக திறமையானது. இதை வந்து நாங்கள் அனிமல், அதாவது விலங்குகளோ இல்லை விலங்குகள்னு இல்லை, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கினியா பிக்ஸ்னு ரேட்டு, அது இது பூனை, அது மாதிரி சிலதுக்கு அதை கொடுத்து அதை டெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி டெஸ்ட் எல்லாமே, அதாவது அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கிளினிக்கல் டெஸ்ட் அண்ட் ட்ரையல்ஸ் அப்படின்வாங்க. அது சுத்தமாக முடிஞ்சு போச்சு, ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறாரு. எந்தெந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னா, டியூமர் இருக்கு இல்லையா, நம்ம cancer அப்படிங்கிறது நத்திங் பட் ஒரு டியூமர் மாதிரி இருக்கும். அதை வந்து இது சப்ரஸ் பண்ணுது. இந்த எம்ஆர்என்ஏ வேக்சின் வந்து அந்த டியூமரை வளர விடாம தடுத்து குறைவாக்குறது. அது ஒரு பாயிண்ட் சொல்றாரு. இன்னொன்று என்னன்னா மெட்டாஸ்டேட்டஸ் பத்தி சொல்றாரு, அதையும் குறைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ இந்த ரெண்டு மிகப்பெரிய சக்சஸ், அதற்கு மூலமா அவங்க வந்து நிறைய பேருக்கு வந்து அது கியூர் ஆயிருக்கு அப்படிங்கிறாங்க. இதுல வந்து முக்கியமான ஒரு பாயிண்ட் அவர் என்ன சொன்னதுன்னா, இது ஏற்கனவே cancer வந்தவங்களுக்கு தான் இந்த மெடிசன், வராம தடுக்கிறதுக்கான வேக்சின் இது கிடையாது, அதுக்கு வந்து வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, இது ரஷ்யன்ஸ் எல்லாருக்குமே ஃப்ரீ. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து இவர் சொல்லியிருக்கிறத வச்சு பார்த்தோம்னா, புட்டின் கூட சொல்லியிருக்காரு. புட்டின் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு டெலிவிஷன் இதில் இப்போதான் ரீசெண்டாக இந்த செய்தியை பற்றி சொல்லியிருக்காரு. நாங்கள் வந்து வேக்சினை ரொம்ப சீக்கிரமாக கண்டுபிடிச்சிருவோம், இம்யூனோ மாடுலேட்டரி வேக்சின், இந்த மாதிரி செல்லெல்லாம் வந்து ரிசர்ச்லாம் பண்ணிட்டோம், வேக்சின் கண்டுபிடிச்சிருவோம், விரைவில் அதை சந்தோஷமான செய்தி உங்களுக்கு அறிவிக்க போகிறோம்னு டெலிவிஷன் இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, கேப்ரின் வந்து ரஷ்யால வந்து பத்திரிகை வந்து அரசு சார்ந்தது தான், டாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, டிஏஎஸ்எஸ். அந்த பேப்பர்ல இந்த நியூஸை வெளியிட்டிருக்காங்க. இதை தவிர வந்து ரேடியோ ரொசியா அப்படின்னு ஒரு இது இருக்கு, அதுலேயும் இதை பத்தி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வெட்ட வெளிச்சமா வந்துருச்சு. சரி, இப்போ என்ன அடுத்தது அப்படின்னு பார்த்தோம்னா வேக்சின் வந்தாச்சு. இது எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க, இதை வந்து எந்த மாதிரி உடம்புல போய் என்னென்ன மாற்றங்கள், சில பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங்கை வந்து இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கு முன்னாடி ஒரு மிக மிக துக்கமான ஒரு நிகழ்வு. ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரேசில்லேருந்து ஒரு விமானம் புறப்பட்டது. ஏடிஆர் விமானம், சின்ன விமானம். அந்த விமானத்துல வந்து பிரேசில் நாட்டை சேர்ந்த எட்டு cancer ரிசர்ச் பண்ணவங்க, டாக்டர்ஸ், மாதிரி பெரிய சயின்டிஸ்ட், எல்லாமே டாக்டர்ஸ் சயின்டிஸ்ட், அறுபத்தி ரெண்டு பேர் சேர்ந்துருக்கு அந்த விமானத்துல பயணிச்சிருக்காங்க. எதுக்கு பயணிச்சிருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து காஸ்கவல் அப்படிங்கிற இடத்துல இருந்து இந்த விமானம் கிளம்பி கருல்ஹாஸ் அப்படிங்கிற இடத்துக்கு போயிருக்கு. அங்க போக வேண்டியது. அங்க என்னன்னா அந்த கேன்சரை பத்தின ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்கும். அந்த கான்ஃபரன்ஸ்ல இந்த எட்டு டாக்டரும் முக்கியமான ஒரு தகவல், ஒரு ரிசர்ச்சை பத்தின ரிப்போர்ட்டை சப்மிட் பண்றதுக்கு போறாங்க. என்ன அந்த ரிப்போர்ட் அப்படின்னா, இந்த கோவிட் நைன்டீன் வந்துச்சு இல்லையா, அதனால cancer பல பேருக்கு ஸ்பைக் ஆயிருக்கு, அதாவது மேல வந்திருக்கு அப்படின்னா அதிகமாகறதுக்கான இது அதெல்லாம் நாங்க கண்டுபிடிச்சிருக்கோம். அதை எப்படி பண்ணலாம், என்ன செய்யலாம், அதை முன்னெடுப்பு எல்லாம் அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணி வேக்சின் வரைக்குமே கிட்டத்தட்ட நாங்க ஐடியா வந்தாச்சுன்னு சொல்றதுக்காக அந்த கான்ஃபரன்ஸ்ல தங்களுடைய ரிசர்ச்சை பத்தி பேசுறதுக்காக போயிருக்காங்க. கோவிட் நைன்டீனை பத்தி போன ஒரு வீடியோல நான் சொல்லியிருக்கேன், எப்படி ஹண்டர் பைடன்லாம் அதுல இன்வால்வ்டு அப்படிங்கிறத பத்தி. அதனாலதான் ஒரு ரஷ்ய அதிபர் ஜெனரல் கொல்லப்பட்டார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இந்த மாதிரி ஒரு இது நடந்தது வந்து டிசம்பர் மாதம் இரண்டாம் வாரம். ஆனா இந்த விஷயம் நடந்தது வந்து ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இங்க பாருங்க எந்த மாதிரி முன்னெடுப்பு பண்றாங்கன்னா, அந்த விமானம் வந்து விபத்துக்குள்ளாயிடுச்சு. போற வழியிலே விபத்துக்குள்ள. கேட்டா அந்த விமானத்தினுடைய இறக்கைகள் இருக்குல்ல, அது மேல பனி ஐஸா படர்ந்து அப்படியே தங்கிடுச்சு, அதனால என்ஜின் சரியா வேலை செய்யல, வெயிட் அதிகமாயிடுச்சு. எங்க பதினேழாயிரம் அடி மேல பறந்துகிட்டு இருக்க விமானம் திடீர்னு கீழே விழுந்து சுக்குநூறா உடைஞ்சு அத்தனை விஞ்ஞானிகளும் இறந்து விட்டார்கள். விஞ்ஞானிகள் இறந்துட்டாங்க அப்படின்ன உடனே மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு ஆயிடுச்சு பெல் பிரேசில் நாட்டுக்கு. அப்புறம் எல்லாம் இன்வெஸ்டிகேஷன் வழக்கம் போல ஒன்றும் கிடைக்காது. நான் உங்களுக்கு பல தரம் வந்து இந்த டிகோ கிரேஷியா டிகோ கிரேஷியான்னு ஒரு இடம் இருக்கு, அது வந்து மால்டீவ்ஸுக்கும் சவுத்துல இருக்கு. அங்க பல விதமான பல நாட்டுக்கு எதிராகவும் யூஎஸ் வந்து செஞ்சுட்டு இருக்கு. அங்க ஒரு பேஸ் வச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் சொன்னேன் நான். அதாவது ஒரு ஏர்பிளே ஏரோப்ளேன் பேஸ், ஃபைட்டர் ஏர்ஃபோர்ஸோட பேஸ் பிளஸ் நேவல் பேஸ் இருக்குன்னு அதை பத்தி நான் சொல்றேன் சொல்றேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதுக்கு வந்து தகவல் சேகரிச்சுட்டேன், அதை ப்ரிப்பேர் பண்ணி உங்ககிட்ட சொல்ல வேண்டியதான். கிட்டத்தட்ட ஆறு மாசமா நான் அதை பத்தி உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். பார்க்கலாம், அதை கண்டிப்பா அதை எப்படியாவது ஒரு வீடியோ போடணும். அதுல வந்து அமெரிக்கா மிகப்பெரிய சதி வலையில பின்னப்பட்டு இருக்கு. அது மலேசியா விமானம் வந்து அந்த இடத்துல புதைக்கப்பட்டது வேண்டுமென்றே அமெரிக்காவினுடைய டீப் ஸ்டேட்டினால், சிஐஏவால் அப்படின்றத பார்ப்போம். ஓகே, அதாவது கேன்சருக்கு வந்து கியூரே கிடையாது அப்படின்னு சொல்றதை விட அது மிகவும் கடினமானது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். எப்படி பார்க்கலாம்னா, இதுதான் இங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்திய ஆயுர்வேத முறையிலும் சரி, சித்தா போன்ற அதுலயும் நீங்க பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு கொடுக்குற மெடிசனை இன்னொருத்தருக்கு கொடுக்க மாட்டாங்க. அது ஏதாவது ஒரு மாறுதல் இருக்கு. அதனால அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஆயுர்வேதமே தனிப்பட்ட முறையிலான மருத்துவம், ஆர்என்ஏ எம்ஆர்என்ஏ வந்து தனித்தனியா ஒவ்வொருத்தருக்கும் எடுத்து செய்யணும், வேக்சின் செய்யணும்ன்றாங்க. அப்ப நம்ம முறையை பத்தி கொஞ்சம் பெருமையா நம்ம பேசிக்கலாம், சொல்லிக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த ரஷ்யன் சயின்டிஸ்ட் வந்து இப்ப எந்த மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, மேக்ஸ் மேட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இதையெல்லாம் வச்சு அவங்க வந்து ஒரு எம்ஆர்என்ஏ பேஸ்டு வேக்சினை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது ஒரு ஒரு கோடி பேர்ல அவங்களுக்கு எவ்வளவுதான் டிஃபரெண்டா இருந்தாலும் முதல்ல இந்த வேக்சின் உள்ள போயிடுச்சுன்னா,
ஸோ ஆக ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக அவங்களுடைய எம்ஆர்என்ஏ வேக்சினை ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா கோடிக்கணக்கான பேருக்கு ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது இது வேலைக்கு ஆகாது. அதனால அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா,
maths matrix plus A I artificial intelligence இதை யூஸ் பண்ணி நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். ஏன் இதை மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தனித்தனியாக பண்ணணும்னா ஒரு டோஸ் வேக்சின் இந்த மாதிரி எம்ஆர்என்ஏல பண்ணும்போது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூறு டாலர் ஆகுதாம். ரொம்ப காஸ்ட்லி, அது ரொம்ப காஸ்ட்லி. ஓகே, அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி ஒரு மெடிசனை கண்டுபிடிச்சி இது சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு அப்படி எல்லாமே சீக்கிரட்டாக வச்சிருக்காங்க ரஷ்யாவில். ரஷ்ய மக்களுக்கு மட்டும்தான் இதை கொடுக்க போறாங்க. ஒருவேளை புட்டினும் நரேந்திர மோடி அவர்களும் பாரத பிரதமர் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறனால ஒருவேளை டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபரில் ஏதோ குறைந்த விலையில், எப்படி ஆயில் குறைந்த விலையில் கிடைக்குதோ அது மாதிரி வேக்சின் கூட குறைந்த விலையில் கிடைத்தாலும் கிடைக்கலாம். இந்தியாவுக்கு நல்லது. அந்த மாதிரிலாம் செஞ்சோம்னாக்க வேற வழி இல்லை அப்படின்னா அதை தான் கொடுப்பாங்க. அதுதான் ரேடியேஷன் தான் ஃபைனல் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி. பட் நான் கேள்விப்படுறேன் நிறைய இடத்துல ஆயுர்வேதத்துலலாம் இந்த மாதிரி கேன்சரை ஈஸியாக குணப்படுறதுக்கான வழிமுறைகள் இருக்குது, மருந்துகள் இருக்குன்றாங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியாது, அதனால் அதை பற்றி நான் பேச விரும்பலை இப்போதைக்கு. சரி, நம்ம உடம்புல வந்து சாதாரணமாகவே ஒரு எதிர்ப்பு சக்தி இருக்கு. இந்த எதிர்ப்பு சக்தி வந்து இம்யூனிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த cancer எப்படி வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல வந்து பல நாள்பட்ட புண்களால் வருது அப்படிங்கிறாங்க. உதாரணத்துக்கு புகையிலை எடுத்து வாயில் அடக்கிக்கிட்டோம்னா ரொம்ப நாள் இருந்தோம்னா அது அப்படியே அந்த இடத்துல புண்ணாயிடுது அப்படிங்கிறாங்க. நீங்க திருப்பி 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 அந்த புகையில யூஸ் பண்ண யூஸ் பண்ண அந்த புண்ணு ஆறவே மாட்டேங்குது. ஆறவே மாட்டேன் அப்படின்னும் போது அங்க இருக்கிற செல் வந்து செல்லுல அது வந்து ஸ்லைட்டா வந்து மாடிஃபை ஆகுது அப்படிங்கிறாங்க. அந்த மாடிஃபிகேஷனுக்கு என்ன சொல்லுவோம்னா மியூட்டேஷன், செல் மியூட்டேஷன். நார்மலா இருக்கிற செல்லுல இருக்கிற புரதத்தினுடைய அந்த இதையும் கூறு மூலக்கூறும் இந்த cancer செல்லுல இருக்கிற புரதத்தினுடைய மூலக்கூறும் மாறுபடுகிறது. அதுதான் மியூட்டேஷன் அப்படிங்கிறாங்க சயின்டிஸ்ட். இந்த மாதிரி ஒவ்வொரு தரமும் அந்த cancer செல் மியூட் ஆகி மியூட் ஆகி வரும்போது பிரச்சனை அதிக அளவுல உருவாகுது. எந்த மாதிரி பிரச்சனை? ஏன்னா நம்மளுடைய இம்யூனி சிஸ்டம் எப்படி ஆரம்பிக்குது, எப்படி முடியுது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இந்த cancer செல் என்ன செய்யும்னா, ரோக் மாதிரி அது சொல்றதை கேட்காது, அடாவடித்தனம் பண்ணும். நீ யாரு எனக்கு பாஸ், கேட்க மாட்டேன். அது தான் இஷ்டப்படி தான் இருக்கும். இது ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் வந்து என்னன்னா, நார்மல் செல் வந்து அதற்காக நம்ம உடம்புல இருக்கு, அது எதுக்காக படைக்கப்பட்டது, அந்த செல்லுக்குனுடைய டியூட்டி என்ன, அதை மட்டும் செய்யும். ஆனா இந்த ரோகு cancer செல் என்ன செய்யும்னா, அந்த மாதிரி நார்மல் டியூட்டிஸை செய்யாது. தான் இஷ்டப்படி தான் தோணித்தனமா என்ன செய்யணுமோ அதை தான் செய்யும். எப்படி வந்து நார்மல் செல் வந்து டிஎன்ஏ சொல்ற ஆர்டரை எடுத்துக்குதோ, அது மாதிரி இந்த cancer செல் அதனுடைய ஆர்டரை எடுத்துக்காது. அந்த செல் டிஸ்ட்ரக்ஷன் அது வருது. அதே மாதிரி இன்னொரு விஷயமும் சொல்லலாம். இந்த சில பேர் வந்து லிக்கர் எடுத்துக்கிறாங்க, ஆல்கஹால் கண்டென்ட். அது வந்து லிவரை போய் இந்த மாதிரி தான் அதுல புண்ணை ஏற்படுத்தி லிவர் சிரோசிஸ் அப்படின்னு, வீக்கம்னா ஒரே புண்ணை பல்ஜ் ஆயிடும். அதுல வந்து லிவர் கெட்டு போயிடுச்சுனாக்கா அதுக்கப்புறம் அவ்வளவுதான், மரணம் தான் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஆக மொத்தம் நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் அது கூட புண்ணா ஆகலாம். அந்த புண்ணு வந்து கேன்சரஸ் செல்லா மாறலாம், அது மூலமா ஆபத்துக்கள் வரலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கணும். எவ்வளவோ டைப் ஆஃப் can இது கேன்சர்ஸ் இருக்குது. மவுத் கேன்சர்னுவாங்க, அதுக்கப்புறம் பிளட் cancer, லிவர் cancer இருக்கு, லங் cancer இருக்கு, செர்விக்கல் cancer, நிறைய இந்த மாதிரி இடத்துல ஒரு தரம் அந்த cancer செல் வந்து இம்யூனிட்டி நம்மள பாடியில போயிடுச்சு அப்படின்னா இருக்கிற செல்லெல்லாம் அழிச்சு ரத்தத்துல இருந்து உறிஞ்சி எல்லாத்தையும் பண்ணிடும். இதுதான் நம்ம பார்க்கறோம். இப்ப என்ன ஆகும், எம்ஆர்என்ஏ வந்து டிஎன்ஏ சொல்றதை கேட்குதுன்னு சொன்னோம் சொன்னோம் இல்லையா? இப்ப இந்த cancer செல் அதை கேட்காது.
இந்த cancer செல் மற்ற செல்களை அழிக்கிறதோட இல்லாம அது தாம்பாட்டுக்கு நிறைய உற்பத்தி ஆகிக்கிட்டே இருக்கும். அது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அன்கண்ட்ரோல்டு செல் டிவிஷன் மூலமாக cancer செல் அதிகமா உற்பத்தி ஆகி உடல்ல இருக்கிற மற்ற பாகங்களுக்கும் அது பரவும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அதுல
அதுக்காகத்தான் அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு ரிசர்ச், அருமையான ரிசர்ச், ஏன் வந்து ஒரு எம்ஆர்என்ஏ செல்ல இந்த cancer சொல் சொல்ல ஐ மீன் இந்த எம்ஆர்என்ஏ வந்து சொல்ற பேச்ச cancer செல் ஏத்துக்கிற மாதிரி ஏன் நம்ம வந்து ரிசர்ச் பண்ணக்கூடாது அப்படின்றதான் அதை பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த மாதிரி அவங்க பண்ணும்போது என்ன செஞ்சிருக்காங்கன்னா, cancer செல் இருக்குல்ல, அதுல இருக்கிற புரோட்டீன் எடுத்திருக்காங்க, மாலிகூல் எடுத்திருக்காங்க. அதை வந்து இந்த மெசஞ்சர் ரிபோ நியூக்ளிக் ஆசிட் இருக்கு இல்லையா, அதுல வந்து மேல வந்து போட்டு இது பண்ணி போயிட்டாங்க. இப்ப இந்த புதுசா வந்திருக்கிற வேக்சின்ல வந்து cancer செல்லோட புரோட்டீன் மேல கோட்டிங் மாதிரி இருக்கு எம்ஆர்என்ஏ மேல. அந்த எம்ஆர்என்ஏ போய் நேரா ஒரு கிட்ட சொல்லும், ஒரு செல் அதை கண்டுபிடிச்சு இது என்னது, இது ஏதோ புதுசா இருக்கு, இதை வந்து ஆன்டிஜென்ஸ் அப்படின்னு சொல்றாங்க, இது ஏதோ புதுசா தேவையில்லாத பொருள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நல்லா இருக்கிற செல் வந்து அந்த புரோட்டீனை அழிக்கும். எப்படி அழிக்கும்னா, டி செல்ஸ் அப்படின்னு ஒரு ஒரு ஐட்டம் இருக்கு. அந்த டி செல்ஸ் போய் இந்த புரதத்தை, அதாவது cancer புரதத்தை மாலிகூலை அழிக்கும். அது அழிச்சதோட என்ன பண்ணும் அப்படின்னா, தனக்கு தானே அது வந்து ஒரு பாடம் கற்பிக்கிற மாதிரி செய்யுமா. என்ன மாதிரி பாடம்னா, இந்த மாதிரி இருக்கிற cancer செல்லினுடைய புரோட்டீன் மாலிகூல் நமக்கு உடம்புக்கு தேவையில்லாதது, அதனால அது எங்க இருந்தாலும் அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து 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 அந்த செல்லுல, cancer செல்லுல இருக்கிற புரோட்டீன் எல்லாம் அழிக்க ஆரம்பிச்சு. புரோட்டீன் இல்லைன்னா அவுட், செல் அவுட், அதுதான் மெயின். ஓகே, அந்த செல் அவுட். ஆக மொத்தம் என்ன ஆகுது, இந்த வேக்சின் போய் டிஎன்ஏவை தூண்டி விடுது. டிஎன்ஏ உடனே வந்து டி செல்ஸ் அனுப்பி இந்த மாதிரி அது வேண்டாத சமாச்சாரம் ஆன்டிஜன் அதை கொலை பண்ணிடு, அழிச்சிடுன்னு அது அழிக்கப்படுகிறது. அதுக்கப்புறமா என்ன பண்றாங்க, திருப்பியும் இந்த டி செல்ஸ் வந்து இந்த மாதிரி cancer சார்ந்த புரோட்டீன் மாலிகூல் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கங்கெல்லாம் பிளட் மூலமா போய் போய் தேடி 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 போய் போய் அழிச்சிடுவாங்க. இதுதாங்க இவங்க சொல்ற கான்செப்ட். இப்ப வந்து இதை வந்து தான் அவங்க முன்னெடுத்து ரிசர்ச் பண்ணி எல்லாத்தையும் செஞ்சு இந்த மெசஞ்சர் ஆர்என்ஏ அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. அதன் பேசிஸ் மூலமாகத்தான் ஒரு வேக்சினை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது பலருக்கும் பொதுவானதாக வெளியில தோற்றமளிக்கக்கூடியதா இருந்தாலும் கூட பல விதமான இண்டிவிஜுவலிஸ்டிக் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி போய் அந்த cancer செல்லுல இருக்கிற இதை வந்து அழிக்கிறதுக்கான ஒரு சிறந்த வேக்சினா இதை கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இதை ரிசர்ச் வந்து முன்னோடிகள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இவங்க ரெண்டு பேருக்கு அவங்களுக்கு வந்து மெடிக்கல் நோபல் பிரைஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்னு வந்து கேட் கரிகோ அப்படிங்கிறவங்க, இவங்க வந்து ஹங்கேரி நாட்டை சேர்ந்தவங்க. அடுத்ததா வந்து ட்ரூ வெய்ஸ்மேன் அப்படிங்கிறவர். இவங்க ரெண்டு பேரும் மிகச்சிறந்த ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச் அவங்க எதை பத்தி அவங்க ரிசர்ச் பண்ணியிருக்காங்கன்னா, கோவிட் நைன்டீனுக்கு இந்த மாதிரி மாடல்ல வேக்சின் கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு ரிசர்ச் பண்ணிட்டு முடியும் அப்படிங்கிற ஒரு ஆதாரத்தோட ஒரு ரிசர்ச் ரிப்போர்ட்டை கொடுத்ததுனால அவங்களுக்கு நோபல் பரிசு, மருத்துவத்திற்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. அதை பேஸ் பண்ணி தான் இப்போ வந்து இந்த முன்னெடுப்பு செய்யப்பட்டிருக்கு ரஷ்யா சயின்டிஸ்ட்னால. இந்த வேக்சின் இப்போ ரெடியாக வரத்துக்கு ரெடி ஆகிட்டு சொன்னது வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. இதுல வந்து நிறைய இருக்கு. இப்போ எப்படி ரஷ்யா வந்து இந்த வேக்சினை கண்டுபிடிச்சிருக்கோ இதே மாதிரிதான் அமெரிக்காவும் யூரோப்பும் ரொம்ப பாடுபட்டு கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா அவங்கள இதை பத்தி எந்த விதமான ரிசல்ட்டையும் வெளியில வரல. ஒண்ணு மட்டும் நிச்சயம், நம்ம அடிக்கடி பல வீடியோக்களில் பார்த்துருக்கோம், இந்த மூணு ஐட்டம் தான் வேர்ல்டே ஆட்டி படைக்குதுன்னு: oil, pharma, arms and ammunition. அதில் ஃபார்மால இது வருது. போன வீடியோலையும் இந்த மாதிரி ஃபார்மாவை பற்றி தான் பயாலாஜிக்கல் வெப்பன்ஸ், அதுக்கான வேக் வேக்சின்ஸ் தயாரிக்கிறதா பார்த்தோம். இது வந்து அப்படி கிடையாது, பயாலாஜிக்கல் வெப்பன்ஸே கிடையாது, பயாலாஜிக்கல் மெடிசன்ஸ் இது கிடையாது, அதாவது வைரஸ் ஸ்ப்ரெட் பண்ணுறது கிடையாது. இது வந்து ஏற்கனவே இருக்கிற கேன்சருக்கு பலவிதமான ஆராய்ச்சிகளை செஞ்சு இந்த வேக்சினை கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக இது ஒரு நல்ல கண்டுபிடிப்புன்னு சொல்லணும். பார்க்கலாம் அது எப்படி மனித குலத்துக்கு எந்த விதத்துல. எனக்கு வந்து இது ஏற்கனவே வந்தவங்களுக்கு விட இன்னொரு ப்ரிவென்டிவ் மெஷரா ஒரு வேக்சின் வந்தா நல்லா இருக்கும். இதன் காரணமாகத்தான் நீங்க பார்த்திருப்பீங்க போன பட்ஜெட்ல, அதாவது அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு பட்ஜெட்ல வந்து நிர்மலா சீதாராமன் அனௌன்ஸ் பண்ணும்போது மோடியினுடைய பெட் இது ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பணம் ஒதுக்கீடு செஞ்சு நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. அது என்னன்னா லேடிஸ்க்கு வரக்கூடிய செர்விக்கல் cancer, ஓகே, கர்ப்பப்பை, அதாவது அந்த இடத்துல இருக்கக்கூடிய செர்விக்கல் cancer, அதுக்கு வந்து மிகப்பெரிய அளவிலான மருத்துவ வசதிகள்லாம் செய்யணும், வேக்சின்ஸ்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு நல்ல நிதி ஆதாரம் இருக்குது. அதில் இந்திய மக்கள் கண்டிப்பாக, இந்திய பெண்கள் கண்டிப்பாக அதில் இது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், பயனடைவார்கள். ஸோ ஃபர்தராக என்ன டீட்டெயில்ஸ் வந்தாலும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். அது வரைக்கும் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.